தள்ளுபடி திருவிழா. ஆ, ம், முந்துங்கள் குறுகிய கால சலுகை. தங்க நகைகள் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி, அப்புறம் வெள்ளி பொருட்கள் வைர நகைகள் சிறப்பு தள்ளுபடி. அப்புறம் வைர நகைகள் அஞ்சாயிரம் ரூபாய் அளவுக்கு தள்ளுபடி போடுது. It's very good thing. Ah yeah super. ம் தள்ளுபடி திருவிழா. ஓகே. சொர்க்கத்தில் திறப்பு விழா, இன்ப சோலைக்குள் வசந்த விழா, பக்கத்தில் பருவநிலா லலலலலா லலலலலா தன்னன்னா தானனா. ஆமாம், தள்ளுமுள்ளு விழா, தள்ளுபடி தள்ளுபடி தள்ளுமுள்ளு விழா. But it's good thing, okay. அது ஒரு நல்ல விஷயம். அது வாங்கி வச்சுக்கோங்க. தங்கம் தங்கம் வெள்ளி வைரம் வந்த நகைகள் கை கைக்கு ஏற்ற விரலுக்கு ஏற்ற வீக்கம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. அது தப்பு இல்லை. But don't put money in bank. Savings பேங்க்கில் பணம் போடாத, ஸ்கேம்ஸ் நிறையா இருக்குது, தூக்கின்னு போடுவான். பேங்க்காரனே எடுத்துன்னு போடுவான். புரியுதா? பேங்க்கில் வேலை செய்கிறான் பாரு, யார் மேனேஜரா, அந்த திருட்டு பயலே ஒரு திருட்டு பையன் தான். அந்த திருட்டு பையன் தான் நிறைய திருட்டு பயல்களை கமுட்டியை உருவாக்கி அவனை உருவாக்கி அவனுக்கு ஒரு நம்பர் கார்டு, அந்த card, PAN card, post card, அப்புறம் என்ன கார்டு, ஏதோ கார்டு, விசிட்டிங் கார்டு, மயிர் கார்டு, எல்லா கார்டையும் கொடுத்து திருடருக்கு மெயினாக எல்லாம் மலையாளம் அம்சத்தை வந்தானேயா மலையா, அவன் பேர் மலையா தானே, அந்த ஃப்ளைட் எல்லாம் ஓட்டுன்னு இருந்தானே கிங்ஃபிஷர் விஜய் மல்லையா. இந்த மாதிரி ஏகப்பட்ட நொல்லையாக்களுக்கு ஆமாம் பணத்தை சூப்பராக கொடுப்பானுங்க. ஆமாம், அயல்நாட்டில் ரூம் போட்டு கொடுப்பான், ஃபிகர் செட் பண்ணி கொடுப்பான். எல்லாம் யார்? அந்த மேனேஜர்ஸ் தான், கட்டிங் மேனேஜர்ஸ், பேங்க் மேனேஜர்ஸில் அங்கே வேலை செய்யுதுங்க பேர் அந்த பொண்ணுங்க. அந்த அது மூஞ்சி முகரையும் கை ஒழுங்காக எழுத தெரியாது, பேர் எழுத தெரியாது. ஆமாம், ரூத் மேரின்னு எழுத சொன்னால் சூத்து மேரின்னு எழுதும். ஆமாம், மூஞ்சிங்களை முகரையும் பற்றி அந்த பேங்க்கில் வேலை செய்யுதுங்களா சனியனுங்க, தரித்திரங்க, ஏமாத்துற நாய்கள், பாமர மக்கள் பாவம். ஆ வெயிலில் பஸ் ஸ்டாண்டில் ட்ரெயினில் சம்சா விற்று வாழைப்பழம் விற்று வாழ்க்கையை வாழ்வாதாரத்தை பண்ணிக்கிட்டு இருக்கான். அதை ஆற்ற போடுற அரசியல்வாதிகள் குடும்பத்தில், அந்த குடும்பத்தில், இந்த குடும்பத்தில் இருந்துக்கின்னு போலீஸ் சர்டிஃபிகேட் வச்சுக்கின்னு பேங்க் பேங்க்கில் பணம் போடாதே, திருட்டு போயிடும், திருடிட்டு போயிடுவான், ஸ்கேம்ஸ் நிறைய ஆயிடுச்சு. இந்த மாதிரி சேர்த்து வை, சுருக்கு பையில சேர்த்து வை. எங்கள் ஆயாலாம் அப்படி தான் செய்யும், சுருக்கு பையில சேர்த்து வச்சுருக்கோம்.